4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணிக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறத குறித்தான டிபேட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி, அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான், இவங்களை பற்றினும் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அதை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அதில் எது உண்மை, எது வந்து உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது, அல்லது எது சாத்தியம் நிறைந்தது, சாத்தியம் இல்லாதது அப்படிங்கிறது குறித்து தான் ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, ஆழமாக அலசி ஆராய போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
2026ஆம் ஆண்டுக்கான தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதற்கான சூடு பிடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, களம், அது இப்போதிருந்தே துவங்கிருச்சு. இந்த மே மாதம் வந்து தான் ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் மாதமே நம்மளால் வந்து வெப்பத்தை வந்து தாங்க முடியல. அதே போல தான் அரசியல்லையும் தேர்தலுக்கான வெப்பம் அப்படிங்கிறது அலை வீச துவங்கி இருக்கிறத நம்ம சொல்லலாம். அதை எப்படி கொளுத்தி போட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு பக்கம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அங்கங்கே அறிக்கையாக விடுறாரு. இப்போ அவருடைய பொதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா கூடியிருக்காங்க, அதை பற்றி தனியாக பேசுவோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அதன் பிறகு அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜக தலைவர், அவர் போயிட்டு வந்தார். அதன் பிறகு இன்றைக்கு திரு செங்கோட்டையன் போயிட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படியாக அரசியல் பரபரப்புகளுக்கு மத்தியில் கூட்டணி ஃபிக்ஸ் ஆகிடுச்சுப்பா, இவங்க இவங்களோட தான்ப்பா போக போகிறாங்க, இவங்க இவங்களோட தான்ப்பா போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இதெல்லாம் பொதுவாக எப்போதும் பேசுகிற கதை தானே, அதை வந்து நம்ம நெருக்கத்தில் தான் சொல்ல முடியும். உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி சொல்வதைப் போல நெருக்கத்தில் மட்டும்தான் இவங்க இவங்களோட போவாங்கிற உறுதியை நம்ம கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது வித்தியாசமாக ஒரு விஷயத்தை வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, NDA கூட்டணிக்குள்ள நாம் தமிழர் கட்சியும் வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்குமான இடம் இருக்குது, அவங்கள எப்படியாவது சேர்க்கணும்னு சொல்லிட்டாங்க, அவரும் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான சில உரையாடல்களும் செய்திகளும் வந்து பரவ துவங்கி இருக்கிறது. இப்போ இந்த காணொலியை நம்ம வந்து போடுறோம், பேசுகிறோம் அப்படின்னா நமக்கு கிடைத்த தகவல்கள் அடிப்படையிலையும் வெளியில் இருக்கக்கூடிய தரவுகள் அடிப்படையில் தான் நம்ம வந்து பேசுகிறோம். அதே சமயம் கூடுதலாக அந்த கட்சி நிர்வாகிகள் மத்தியில் நம்ம வந்து தகவல்களை பெற்றோம், அவங்களும் சொன்ன கருத்துல நம்ம கூடுதலாக அதை வந்து நம்ம சேர்க்க விரும்புகிறோம். நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் தமிழ் தேசியம் தான் எங்களுடைய கொள்கை, கோட்பாடு, தத்துவம், எங்களுடைய எல்லாமே அதுதான் அப்படின்னு இயங்குறவங்க. அடிப்படையில் இந்திய தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அல்லது இந்திய தேசியத்தை சார்ந்த கட்சி ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த இந்திய தேசியத்துக்கு எதிரானது நேர் எதிர் கொள்கையும் கோட்பாடும் உடைய ஒரு கட்சினா அது வந்து இயக்கம்னா அல்லது வந்து கொள்கைனா அது தமிழ் தேசியம் தான் சொல்ல முடியும். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் எப்படி பாஜக இருக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்க முடியும்? இது வந்து முதல் கேள்வி. உடனே உங்கள் மனசில் எழக்கூடிய ஒரு கேள்வி இருக்கும், ஏங்க தேர்தல் அப்படிங்கிறது வேற, கொள்கை அப்படிங்கிறது வேற, கூட்டணி அப்படிங்கிறது வேற, இதெல்லாம் வந்து ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்காக யாரும் யாரோடும் கைகோர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சூழல்லாம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த சூழல் கூட 2026 இல்லை அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மிக குறிப்பாக இந்த NDA கூட்டணி அப்படிங்கிறது அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இப்படியெல்லாம் இருக்கும். இந்த கூட்டணிக்குள்ள நாம் தமிழர் கட்சியும் உள்ளே கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களோட 8% ஓட் பேங்க் அப்படிங்கிறதும் சீமானுடைய தீவிரமான திமுக எதிர்ப்பு உரை வீச்சுகளும் வந்து நமக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா கிட்ட சொன்னதாக ஒரு தகவலை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. மூத்த ஊடகவியலாளர்கள் கூட சில பேர் வந்து சீமானும் இங்கே தாங்க வருவார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் குறிப்பாக அவங்க எதுக்கெல்லாம் அதை வந்து ஆதாரத்தை சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா, அண்மை கால ஆக்டிவிட்டிஸ் பாருங்களேன், அவருடைய பெரியார் எதிர்ப்பு ஏன் இந்த நேரத்தில் அவர் தீவிரமாக பேசணும், அதே போல் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தது ஏன் மீட் பண்ணணும், அதன் பிறகு அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அநேக இடங்கள்ல திரு சீமான் அவர்களை பாராட்டியும் வாழ்த்தியும் ரொம்ப ஆதரவாகவும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எதுக்காக நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் NDA-க்குள்ளே வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி கள அளவில் எடுபடாது செயல்படாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இன்னொன்னையும் நம்ம குறிப்பிட்ட விரும்புகிறோம், 2026 நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிட போகிறாங்க, தனித்து தான் போட்டியிடுவாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும். சரி, ஓகே, நம்ம வந்து அரசியல் எதனா நடக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒன்று சொல்கிறேன், 1% கம்மி பண்ணிக்கலாம், 99% தனிச்சு தான் போட்டியிட போகிறாங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதிமுகவோட மெகா கூட்டணி அலைன்ஸை ஃபார்ம் பண்ண போகிறோன்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் இருக்கிறது தமிழக வெற்றி கழகம், அப்புறம் நாம் தமிழர் கட்சி, இவங்களால பிரதானமாக இருக்கிறாங்க. பிஜேபி நம்ம பிரதானமாக தான் சொல்லி ஆகணும், 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஓகே. ஸோ 5 பேர் இருக்கிறாங்க. அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்துருவாங்க, அல்லது அதிமுகவும் தவெகவும் சேர்ந்துருவாங்க அப்படின்னா அது 4 முனை போட்டியாக மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம யாரோட சேர்ந்தாலுமே சரி சீமானே சேர்த்துப்போம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குன்றாங்க. பட் சீமான் சைட்லேருந்து பார்த்தாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய பார்வையிலேருந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு அவங்க கட்சியில் இருக்கிற நிர்வாகிட்ட தொடர்பு கொண்டு நான் பேசினேன். தொடர்ச்சியாக நீங்களும் தேர்தலில் போட்டி போடுறீங்க, ஒரு தொய்வில் இருப்பீங்க, கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களும் தொய்வில் தானே இருப்பாங்க, அப்படின்னா நீங்கள் இந்த முறை அலைன்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது 100% இல்லைங்க, 150% எங்கள் அண்ணன் வைக்க மாட்டார். ஏன் அப்படின்னா நாங்கள் நின்று தோற்று கூட நாங்கள் போய்க்கிறோம், அதுக்காக நாங்கள் வந்து திமுகவை கூட நாங்கள் துரோகின்னு தான் சொல்கிறோம், ஆனால் பிஜேபியை நாங்கள் மனித குல விரோதின்னு சொல்கிறோம். அப்படி மனித குல விரோதின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக நாங்கள் போய் அங்கே நின்னோம் அப்படின்னா இதுக்கு நாங்கள் 2021, 2024, 2019 அப்படின்னு எங்களுக்கு பல முறை வாய்ப்பு கிடைச்சிது. நாங்கள் அப்போல்லாம் போய் நின்றுக்கலாமே, எங்களை கண்டிப்பாக அலையன்ஸை சேர்த்துருப்பாங்க தானே, அப்போல்லாம் அதிமுக சும்மா தானே இருந்துச்சு, நாங்கள் போய் சேர்ந்துருப்போமே அப்படின்னு லாஜிக்காக வந்து ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ, தம்பிகள் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, அது நிச்சயமாக அவர் தலைவர் அண்ணன் சீமானோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இருக்க முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிச்சயமாக நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம். ஏன் வந்து திரு சீமான் அவர்கள் வந்து விஜயை வந்து ஒரு வாய்ப்பாக முன்னாடி சொன்னார் அப்படின்னா, விஜய் வந்து ஒரு அப்பழுக்கற்ற ஒரு கட்சியாக உள்ள வர்றாரு. அவருக்கு வந்து எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, அவர் எங்கேயுமே கரையப்படாத ஒரு நபராக இருக்கிறாரு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் வரும்போது அவரோட சேர்ந்து நிற்கலாம், அவரும் நம்மளும் பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்துச்சு. மிக குறிப்பாக திரு ஜான் ஆரோக்கியசாமி வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமானோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாருன்ற ஒரு பேச்சு இருக்குது. ஸோ ஜான் வந்து சீமானோட தொடர்ச்சியாக பேசுறதுனாலையும் அதன் மூலமாக விஜய் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே சாஃப்ட் கலர் ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் சேரலான்ற ஒரு தொனி முதல்ல இருந்ததாகவும் அதன் பிறகுதான் அதை வந்து இப்போதைக்கு பேச்சுவார்த்தை இல்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த முறை 2026 சீமான் தனித்துத்தான் போட்டியிடுவார், அதற்கு தான் வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, NDAல சேர்ந்தாங்கன்னா இந்த அரித்மெட்டிக்லாம் பாருங்கள், அதிமுக 23, 25, அப்புறம் சீமான் ஒரு 8, 31, 32, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர் அண்ணாமலை, பாஜக, அப்புறம் பாமக, தேமுதிக எல்லாம் சேருங்களேன், நம்ம வந்து டஃப் ஃபைட் கொடுத்துட முடியும் திமுகவுக்கு, அப்புறம் அங்கே இருக்கிற வந்து ஆன்டி இன்கம்பன்ஸ் எல்லாம் சேரும் அப்படிங்கிறாங்க. எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறதான ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக நம்ம முன்னாடி இருந்துகிட்டு இருக்கு. சிபிஎம் எவ்வளோ, சிபிஐ எவ்வளோ, விஜயகாந்த் எவ்வளோ, விசிகா எவ்வளோ, ஜிகே வாசனுக்கு எவ்வளோ, இப்படிலாம் கூட்டி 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 தான் நின்னாங்க. எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க? அதில் ஒட்டுமொத்தமாக தேமுதிக அதற்கு முன்பாக வாங்கின ஓட்டுகளை கூட 2016 ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அவங்க வாங்கலை. அப்போ மக்களுடைய பர்செப்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு திரு சீமான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆன்டி டிஎம்கேவை பேசுகிறாரு, ஆன்டி பிஜேபின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கேயுமே அண்ணாமலை அவர்கள் வந்து திரு சீமான் ஆதரிச்சாலுமே கூட திரு சீமான் அவர்கள் பிஜேபி பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், பிஜேபி சரியாக தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எங்கேயும் சொன்னது கிடையாது. அவரோட ஸ்டாண்டில் தொடர்ச்சியாக தனியாக தான் வந்து நிற்கிறாரு. அப்படி பார்க்கும்போது பிஜேபியோட போவது அல்லது அதிமுகவோட போவது, முதல்ல பிஜேபி எடுத்துப்போம், போவதுங்கிறது தற்கொலை முயற்சி அப்படிங்கிறது சீமானுக்கு நல்லாவே தெரியும். அதிலும் குறிப்பாக இப்போ ஏற்கனவே கட்சிக்குள்ளேருந்து போகிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா கொள்கை அடிப்படையில் முரணாக இருக்குது, கோட்பாட்டு முரணாக இருக்குன்னு யாருமே போகல. பெரும்பாலும் வெளியில் போனவங்களாம் நீங்கள் கேட்டு பாருங்களேன். இப்போ அண்மையில் வெளியில் போய் பல கட்சிகளை போய் சேர்ந்தவங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்தவங்களாம் பாருங்களேன், கட்சி சூப்பரான கட்சிங்க, கொள்கை அருமையான கொள்கை, எங்களுக்கு எந்த முரணும் கிடையாது, அண்ணன் தான் வந்து தப்பாக இருக்காரு அப்படின்னு அவங்க வந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவங்களுடைய அனுபவத்திலே நம்ம பார்த்தோம்னா கூட கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாக அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்க கூட ஏன் எல்லா விதமான விஷயங்களையும் பொறுத்துக்கிட்டு, எல்லா விதமான விஷயங்கள் நாங்கள் நம்ம ஓப்பனாக பேசுவோம். ஒரு கட்சி நடத்துறதுங்கிறது சத்தியமாக சொல்கிறேன், சாதாரணமான விஷயமே கிடையாது. ஒரு கட்சி நடத்துறது அப்படிங்கிறது, ஒரு கட்சிக்கு ஒருத்தர் வேலை, இப்போ திமுக அதிமுக எடுத்துக்கோங்களேன், ஒருவர் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறாருன்னா அவர் முழு நேரமும் அந்த கட்சி பணியை தான் பார்ப்பார். அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்கும், ஆனால் அவர் முழு நேரம் ஒரு கட்சி பணியை பார்ப்பார். கட்சி தலைமையிலேருந்து அவருக்கு ஒரு பணம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வட்டச் செயலாளர், அப்புறம் கவுன்சிலராக இருக்கிறவங்க, பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ஒரு மாதம் ஒரு பணம் கொடுப்பாங்க. ஒரு மாவட்ட செயலாளருக்கு குறைந்தபட்சம் ஒரு நாளுக்கு 20,000-30,000 ரூபாய் செலவாகும். இப்போ இது இப்படிப்பட்ட ஒரு, இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கோங்களேன், இங்கே ஒரு நாளைக்கு ஒரு மாவட்ட தலைவர்னு எடுத்துக்கோங்க, எவ்வளோ செலவு பண்ண முடியும், எவ்வளோ வேலை பார்க்க முடியும்? அப்போ அதுக்கு பணம் தேவை. ஒரு கட்சியை அடிப்படையில் கட்டமைப்பு ரீதியாக வலிமைப்படுத்துவதற்கு அடிப்படையில் காசு தாங்க தேவை. அப்போ காசு இல்லாமல் கொள்கையை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வர்றதே பெரிய விஷயமா இருக்கு. காசு கிடையாது, கொள்கை மட்டும்தான் இருக்குது, பேச்சு திறமை இருக்குது, வாத திறமை இருக்குது, அது எப்படி டேக்கிள் பண்ணணும்னு தெரியுது, சமூக ரீதியிலான அறிவு இருக்குது. அப்போ இதெல்லாம் வச்சு அவங்களால இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணியிருக்க முடியுது. 2026க்கும் வந்திருக்கிறாங்க. அப்போ இதன் பிறகு வரணும்னா பணம் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக தேவை. இந்த நெருக்கடி இருக்குது. இந்த நெருக்கடியிலையும் இல்லை நாங்கள் கட்சிக்குள்ளேயே இருக்கோம், கட்சிக்காக வேலை பார்க்குறோன்னு பார்க்குறாங்கன்னா உண்மையிலேயே இது வந்து ஹேட்ஸ் ஆஃப் பண்ண வேண்டிய விஷயம்தான். ரொம்ப பெரிய விஷயம். பணம் தொடர்ச்சியாக செலவு பண்ணவங்க இதுக்கு மேலே ஒரு சில பேர் சொல்கிறாங்க நம்ம கூட்டணிக்கு போகலான்னு கூட சில பேர் சொன்னாங்க. ஆனால் பெரும்பான்மை குரல் அப்படிங்கிறது கூட்டணி வேணான்னு இருக்குது. இன்னொன்று எங்கள் அண்ணனுடைய மனநிலையும் அப்படி தான் இருக்குது, அதனால் அவர் வந்து நிராகரிச்சிட்டாரு. இப்போ நீங்கள் கூட்டணிக்கு போகலாம். இப்போ அதிமுக கூட குறைந்தபட்சம் போனாங்க அப்படின்னா அது ஒரு கன்வின்சிங்கான ஒரு மோடில் இருக்கணும். ஆனால் இப்போ அதிமுகக்கோ அல்லது மற்ற கட்சிகளுக்கோ போகிறாங்கன்னா காசு கொடுத்துருவாங்க, தேர்தலையும் நிற்க வச்சுருவாங்க, எம்எல்ஏவும் ஆயிரலாம். ஆனால் அப்புறமா கட்சி எப்படி இருக்கும்?
அதே மாதிரி கட்சி என்ன ஆகும் இப்படிங்கிறத வந்து கேள்வியை உட்படுத்துகிறாரு திரு சீமான். அதனால் அந்த வாய்ப்பை வந்து தொடர்ச்சியாக வந்து வேணாம் நிராகரிச்சுட்டே இருக்கிறார். ஆனால் எங்களை நோக்கி பல பேர் கூட்டணிக்கு வாங்கன்னு அழைப்பு கொடுத்தாங்க. நாங்கள் தான் அந்த போடுற கூட்டணிலாம் நிராகரிச்சிருக்கிறோமே தவிர நாங்கள் யார் வீட்டு வாசல்லையும் போய் நின்று கூட்டணிக்கு எங்களை சேர்த்துக்கலான்னு கேட்டதே கிடையாது அப்படின்னு மறுக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள். இப்போ நம்ம இந்த இருக்கிற எக்ஸிஸ்டிங் சினாரியோவை பார்த்தோம் அப்படின்னா திமுக அலைன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதிமுக உனக்கு திரு சீமான் அவர்கள் போனால் கூட அரித்மெட்டிக் வச்சு பார்த்தோன்னா கூட இந்த 8% அங்கே அப்படியே கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. ஏன் அப்படின்னா அதிமுகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம், புதிய சக்தி மாற்று சக்தி வரணும் தான் இவருக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த 8% ஏன் இப்போ ஒரு அதிமுக கூட போனால் ஓட்டு போடுவாங்கன்னு நம்ம நம்ப முடியும்? நான் ஓட்டே போட மாட்டாங்கன்னு சொல்லலை, நம்ப முடியுமான்ற ஒரு நம்பகத்தன்மையை குறித்து நான் கேட்குறேன். இவர் மேலே அந்த கிரெடிபிலிட்டி போயிடும். ஓகே, 2010 11 ஆரம்பிச்சிங்க, இப்போ ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணலாம், ஒரு 5 இயர்ஸ் வெயிட் பண்ணலாம். ஏன்னா ஒரு கட்சியினுடைய இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாதுன்ற ஒரு பவுண்டரி பாயிண்ட்டை இன்னும் அவங்க டச் பண்ணலை. இதுக்கப்புறம் டச் பண்ணுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் 2026 இதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற. அப்படியே இருந்துச்சுனாலுமே கூட விஜயோட இருக்கலாம். அப்படி விஜயோட இருந்தாலுமே கூட விஜய் அவர்கள் திரு சீமான் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரணும். அதற்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல சொல்லலாம் அப்படின்னா நேற்று உங்கள் பொதுக்குழுப்பட்ட தீர்மானத்தில் எல்லா முடிவும் எடுக்கக்கூடிய உரிமை விஜய்க்கு தான் உண்டுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விஜய் நாளைக்கே கூட சொன்னாலும் ஓகே, நமக்கு தேவை வந்து ஆன்டி டிஎம்கே எலமெண்ட் தான், அந்த மைண்ட் செட் தான் நமக்கு தேவை, அதுக்காக நம்ம மற்ற விஷயங்களை நிராகரிச்சுட்டு காமன் மினிமம் ப்ரோக்ராமில் திரு சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைப்ப கூட சொல்லலாம். அது நமக்கு நடக்கலாம், நடக்காமலையும் போகலாம், அது ரெண்டாவது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் NDAக்குள்ளே போயிடுவார் அப்படின்னு சொல்கிறது 100% முடியாத, இயலாத, நடக்காத காரியமாக தான் இருக்குது. கொள்கை முரண்பாடு இருக்குது. அப்படி போயிருந்தால் முன்னாடியேவும் போயிருக்கலாம். அதுவும் இன்றைக்கி ஓராண்டு மட்டும்தான் இருக்குது. இதற்குள்ள நீங்கள் திமுக அதிமுகவாவது ஓரளவு வந்து பேசியிருக்கிறீங்க. பிஜேபியை மனிதகுல விரோதி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டர்நேஷ்னல் புரோக்கர் தாங்க மோடி அப்படின்லாம் பேசியிருக்கிறார். இதை மற்றவங்க கூட இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது கிடையாது. நான் வந்து இன்னொன்று ஒத்துக்கிறேன், இந்த வார்த்தை பிரயோகங்களோ மற்ற வசை சொற்களோ இதெல்லாம் பாலிடிக்ஸில் நிற்காது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க தான் ரைட். ஆனால் இந்த கட்சி இவர் வளர்த்து வச்சிருக்கிற அந்த கட்சி இருக்குல்ல, அது அப்படியான ஒரு கட்சி இல்லை. அந்த கட்சி வந்து கமிட்டட் ஓட் பேங்காக இருக்குது. நாங்கள் தமிழ் தேசியத்துக்காக தான் இவரோட நிற்கிறோன்னு சொல்கிறவங்களா இருக்கிறாங்க. நாளைக்கு இவரே தப்பு பண்ணால் கூட இவரை நிராகரிச்சுட்டு போகிற அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப அதில் ரொம்ப ஆழமாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது மெயின் அஜெண்டாலேருந்து விலக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இவங்க யாரோடையுமே கூட்டணிக்கு 2026 நாம் தமிழர் கட்சி போவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அதான் சொல்கிறேன், 99% போக மாட்டாங்க. அந்த 1% ஆச்சரியங்கள் நடக்கலாம், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இன்னைக்கு இருக்கிற கரண்ட் சினாரியோ அடிப்படையில் அவங்க போவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, கட்சி தொண்டர்கள் இன்னொரு விவகாரத்தையும் சொன்னாங்க. ஏங்க, எங்கள் கட்சியில் இப்போ 2026 எலெக்ஷன் அப்படின்னா இப்போவே கிட்டத்தட்ட 90க்கும் அதிகமான, ஏன் 100 வேட்பாளருக்கு நிகராக அண்ணன் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அவர் வந்து இன்னும் மற்ற 116 பேர் தான், 134 பேர் தான் டிக் பண்ணாமல் இருக்கிறாரு. மற்றபடி ஒரு ஒரு தொகுதிக்கும் கலந்தாய்வை போட்டு ஒரு ஒரு தொகுதியில் வேட்பாளரை தேர்வு பண்ணி அந்த வேட்பாளர் வேலை பார்க்கவே ஆரம்பிச்சிட்டாரு. இதற்கு மேலெல்லாம் கூட்டணிக்கு போகிறத பற்றியோ அல்லது இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்றதை பற்றியோ பண்ணவே மாட்டார். ஏன்னா அப்படி பண்ணால் ஆக்சுவலி இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டே எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க தொண்டர்கள் சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா they are starting to work, அவங்க ஏற்கனவே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க 2026க்கு அப்படின்னும் போது, இதன் பிறகு இவர் சொல்லி அப்பா நம்ம வந்து அலைன்ஸ் போக போகிறோம்னு சொல்லி நிற்காது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அவ்வளோவா லகுவாக அதை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சி ரீதியாக அண்ணன் தம்பின்ற மாதிரி பழகுறாங்க, அவர் சொல்கிறத செய்வாங்க அப்படின்னாலுமே கூட இவ்வளோ தூரம் நீங்கள் ஒர்க்கை கொடுத்துட்டீங்க, ஒர்க் பண்ண சொல்லிட்டீங்க, மாவட்டமாக பிரிச்சுட்டீங்க, எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னும் போது கொள்கை அளவில் உங்களோட ஒன்றிணைஞ்சு இருக்கிறவங்க நீங்கள் பிறழ்ந்து போனால் அவங்களோட இணங்கி போக விரும்ப மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துலையும் வந்து ஒரு ஸ்டாப்பிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அலைன்ஸ் போக 99% வாய்ப்பு இல்லை. இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி NDAக்கு போயிடணும் இல்லை அதிமுக போயிடணும்னு சொல்கிறவங்களுடைய ஒரு ஒற்றை நோக்கம், ஒரு ஒற்றை புள்ளி ஒன்று இருக்குது. அந்த புள்ளி நம்ம மறுக்க முடியாது. பல வலதுசாரி பத்திரிகைகளாக இருக்கட்டும், பல முக்கியமான தலைவர்களாக இருக்கட்டும், சில ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டுமே, இவங்க விரும்புறது என்னவா இருக்குன்னா ஒரு மாற்று சக்திங்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து இங்கே வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அல்லது திமுகவை இன்னைக்கு வீழ்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போய் எங்கேயாச்சும் போய் சேரட்டும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். ஆனால் ஒரு கட்சி அப்படிங்கிறது இப்போ கூட அண்மையில் அண்ணாமலை பேசுனா கேட்டேன், ரொம்ப அருமையாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். அவருடைய கட்சியினுடைய தலைவராக நான் பார்க்குறேன், அது வரைக்கும் நான் சொல்கிறேன், கொள்கை ரீதியாக சொல்லலை. என் கட்சிக்காரன் 50 வருஷமா 60 வருஷமா செத்துக்கிட்டு இருக்கான்ல, அவன் கேட்கறது என்னைய பார்த்து நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு நீங்கள் என்ன பண்ண அப்படிங்கிறதான் கேட்குறான். அப்போது ஒரு கேடர் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் கொடுக்கணும், அப்போ என் கட்சியை வளர்க்குற வேலையை நான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிறாரு. அது ஒரு தேசிய கட்சி, அவரால் முடிவெடுக்க முடியாதுங்கிறதெல்லாம் வேற. ஆனால் அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத கட்சியில் வெளிப்படையாக பேசுகிறாரு. அதே தான் திரு சீமான் கிட்டேயும் இருக்குது, அதே தான் அவங்க கட்சிக்காரங்களும் கேட்பாங்க. நம்ம கட்சி நம்ம வளர்ப்போம். முக்கியமாக சீமானுக்கு அந்த உணர்வு அது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கட்சி நம்ம வளர்க்குற வேலையை மட்டும் பார்ப்போம், எதுக்கு நம்ம கூட்டணிக்கு போகணும், நம்ம விழுந்தாலும் ஜெயிச்சாலும் நம்ம எவ்வளோ வளர்ந்துருக்கிறோங்கிறது நமக்கு தெரியணும், அதன் பிறகு மற்ற விஷயங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. மிக குறிப்பாக பாருங்க, அது போன்ற வலதுசாரி பத்திரிகைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, NDAக்குள்ளே சீமான் வந்துட்டாருன்னா இவ்வளோ வந்துருவார், அதிமுக வந்துருவா இவ்வளோ வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கட்சியே காணாமல் போயிடாதா? கட்சியில் தொண்டர்கள் வெளியில் வருவாங்களா? முக்கியமான ஆட்கள் எல்லாம் வெளியே வந்துருவாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே ஒன்றா இருக்கிறது இந்த கொள்கைக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் தான். ஸோ அடிப்படையில் இவங்களோட சேர்ந்தா இவர் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறதுங்கிறதே எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? கட்சிக்காரங்க அப்படியே காணாமல் போக மாட்டாங்களா? வெளியேற மாட்டாங்களா? அப்போ இந்த இடத்துல சமரசம் பண்ணார் அப்படின்னா நிச்சயமாக 2026 அதிகம் பண்ணாருன்னா கண்டிப்பாக கட்சிக்கு தான் டேமேஜ், நமக்கு தற்கொலை முடிவு அப்படிங்கிறது திரு சீமானுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வலதுசாரி பத்திரிகைகளுக்கும் வலதுசாரி ஆதரவுக்கும் என்ன ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்னா, சீமானை எப்படியாச்சும் இந்த பக்கம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அது ஆன்டி டிஎம்கேவை கன்சால்டேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் நாம் தனிச்சு நின்று வளர்ந்தோன்னா மட்டும்தான் நாம் அடுத்த ஃபோர்ஸாக வர முடியும். இப்போ அடிக்கடி திரு விஜய் பயன்படுத்துகிறாருல, பிரைமரி ஃபோர்ஸ் நாங்கள் தான், டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான் அப்படிங்கிறாருல. ஆக்சுவலி அவர் வெளிப்படையாக அதை வந்து இடத்துல இப்போது அவர் பெரிய ஸ்டாரு சொல்கிறாருங்கிற வெளியே தெரியுது. பல இடங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறவர் திரு சீமான் தான், அவங்க கட்சிக்காரங்க தான். திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி, திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதான் போட்டி, வாரிசு அரசியலா மக்கள் அரசியலாங்கிறதான் போட்டி அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து நின்று ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு பேசுறத ஒரு சில பேர் வந்து பிடிக்கல தான், அதை அவங்க விரும்பலை தான். அவங்க வந்து தனித்து நிற்கிறத விட இன்னொரு திராவிட கட்சியான அதிமுக கூட போயிடலாம், அவர் முப்பாட்ட முருகங்கிறாரு, மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுறாரு, அப்போ ஒரு பிஜேபி கூட போயிடலாம், இந்த மாதிரி போய் கம்ப்ரமைஸ் பண்ணி டிஎம்கே வீழ்த்திக்கலாம் அப்படிங்கிறார். ஆனால் உண்மையிலேயே திரு சீமானோட நோக்கம் வெறும் திமுக எதிர்ப்பு மட்டும்தானா? தமிழ் தேசியத்தோட நோக்கம் திமுக எதிர்ப்பு மட்டும்தானா? அப்படி இல்லையே. அப்படி இல்லாத போது நீங்கள் அதை மட்டும்தான் நான் பண்ணுறதுக்காக யாரோட வேணால் கூட்டணி வைப்பேன் அப்படிங்கிறது வந்து அடிப்படையில் அரசியல் முதிர்ச்சியற்ற தன்மையில் போய் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நாமளே எவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னா அவங்க கட்சிக்குள்ளே எவ்வளோ பேசுவாங்க, எவ்வளோ நாள் அவங்க கட்சிக்குள்ளே பயணிக்கிறவங்க எத்தனை பேர் அறிவுஜீவிகள் இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்களோட டிஸ்கஷன் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, 2026 நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் போட்டியிட போகிறாங்க. அப்படியே அலையன்ஸாக இருந்தாலுமே கூட அது ரொம்ப ரொம்ப ஒரு மிராக்கலான அலையன்ஸாக தான் இருக்குமே தவிர எதிர்பார்க்குற மாதிரியான அலையன்ஸாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. அதுக்கான கன்வின்ஸ் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான விஷயமா முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்களாம் பாலிடிக்ஸ் பார்த்ததில்ல தம்பி, என்ன நினைக்கிறீங்க நீங்கள், இதெல்லாம் இப்படின்றதுக்குள்ளே எல்லா கூட்டணிகளும் மாறும், என்ன வேணால் கணக்குகள் மாறும் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கணக்குகள் மாறக்கூடிய காலம் இது கிடையாது. இது வந்து இணைய காலம், இணைய உலகம்.
உடனடியாக நீங்கள் உங்களுடைய விஷயங்களெல்லாம் வெளியில் தெரிஞ்சிடும். நீங்கள் என்ன பண்ணாலும் அதை போய் ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடலாம். அப்படின்னும் போது அந்த போன்ற தவறுகள், அது போன்ற இமாலய பிழைகள் இதெல்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த 2026இல் நாம் தமிழர் கட்சிக்கு அமையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. நிச்சயமாக இவங்க அலையன்ஸ் போக மாட்டாங்க, தனிச்சு தான் போட்டியிடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட நகர்வுகள் நடக்கப் போகிறது. உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.